இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, இன்றைக்கி மட்டன் உப்பு கறி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை பார்க்குறவங்க அனைவருமே மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. இப்போ ஒரு கிலோ நான் மட்டன் எடுத்திருக்கேங்க. எலும்பெல்லாம் நான் எடுத்துகிட்டு வெறும் மட்டனாக எடுத்திருக்கேன். உங்கள் நீங்கள் எப்படியோ உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ மட்டனை வந்து நம்ம குக்கரில் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். குக்கரில் சேர்த்து விசில் வச்சுருவோம். ஃபஸ்ட்டு நம்ம விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பையும் இதிலே சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்து லைட்டாக மஞ்சத்தூள் கொஞ்சம் லைட்டாக சேர்த்து நம்ம நிறையா தேவையில்லை, இப்போ லைட்டாக ஒரு மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம மூடி தண்ணி ஊற்றி விசில் வச்சுருவோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ரொம்ப வைக்க தேவையில்லை, நம்ம இந்த அளவு வச்சா போதும். இப்போ இந்த நம்ம ஒரு குக்கர் மூடி போட்டு நம்ம விசில் வச்சுருவோங்க. மூடி போட்டாச்சுங்க. இப்போ மூணு விசிலேருந்து நாலு மூணு விசிலேருந்து நாலு விசில் வரையும் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். உங்களோட குக்கரை பொறுத்து நீங்கள் எந்த அளவுக்கு மட்டன் வேகமோ அந்தளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம விசில் வந்தால் நம்ம அப்புறம் பார்க்கலாம். நம்ம இந்த கறிக்கு உப்பு கறிக்கு தேவையான மசாலா நம்ம பார்த்துடலாம். இதுக்கு நான் ஒரு பத்து மிளகா எடுத்திருக்கேங்க. இதை வறுக்கணும். ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. இதை என்ன பண்ணாமல் வந்து பாத்திரம் வச்சுருக்கேன் பாருங்கள், அடுப்பில் கடாய் வச்சுட்டேன். இப்போ அரை கிலோ மட்டன் எடுக்கிறவங்க அஞ்சு மிளகா கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கிலோ மட்டனுங்கிறனால நம்ம பத்து மிளகா எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நல்லா இதிலே போட்டு சூடு பண்ணிடலாம். மிளகா, ஜீரகம், சோம்பு, மிளகு எல்லாமே இதில் இப்போ அரை கிலோ மட்டன் எடுக்கிறவங்க இதிலே பாதி பாதி அளவு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி ரொம்ப கலர்லாம் மாற தேவையில்லை. இப்போ நம்ம இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. நம்ம அரைக்கையில் மட்டும் இந்த காம்புகளை நல்லா கிள்ளிட்டு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கணுங்க. இப்போ நம்ம கறி தாளிக்கிறதுக்கு நம்ம பாத்திரம் வச்சாச்சுங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான ஆயில் சேர்த்துடலாம். இப்போ காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இதில் நம்ம ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் நம்ம நறுக்கி சேர்த்துருக்கோங்க. சின்ன சின்ன வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு ஒரு வெங்காயமே போதும். இப்போ நல்லா இப்போ இந்த அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் தான், அதை கூட கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா நல்லது. ரொம்ப இஞ்சி பூண்டுலாம் நம்ம தே சேர்க்க தேவையில்லை. இப்போ இது நல்லா வதங்க விட்டு நான் தக்காளி பழம் ரெண்டு பழம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், நான் அதையும் இதில் சேர்த்துட்டேங்க. இப்போ இதுவும் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க மட்டனையும் நம்ம இதில் சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம கறி இதில் சேர்த்தாச்சுங்க. நம்ம ஏற்கனவே வந்து கறிக்கு உப்பு போட்டு தான் நம்ம வேக வச்சுருக்கோம். அதனால் நம்ம தேவைப்பட்டால் மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பொடி மிளகா, மிளகு, ஜீரகம் எல்லாத்தையும் நம்ம இதில் கலந்துடலாங்க. இப்போ இதில் கலந்துட்டு தண்ணி இப்போ இந்த மசாலாவை நல்லா கலந்துட்டுங்க. நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் தண்ணி, குக்கரில் கறி வெந்த தண்ணி, இப்போ அதையும் இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ இது திரும்ப நல்லா நம்ம கொஞ்சம் நேரம் நல்லா வேக விடணும். ஒரு மூடி போட்டு உப்பு மட்டும் நம்ம தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே உப்புலாம் சேர்த்தாச்சு. நம்ம உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு நல்லா வேகட்டுங்க. நல்லா ஒரு காரம் சாரமான உப்பு கறிங்க. இது டேஸ்ட்டு அவ்வளோ செம்மையாக இருக்கும். ரசம், சாம்பார், இது ரசத்துக்கு தான் மெயினாக அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாம். இப்போ நம்ம எல்லாமே கரெக்டான அளவில் வந்துருச்சுங்க. இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சம் ரெண்டு கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டு நம்ம பெரட்டிடலாம். இப்போ வரமிளகா நீங்கள் வந்து தாளிப்புலேயே கூட நீங்கள் சேர்க்குறாருந்தா சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் காரம் அதிகமாயிருந்தா நான் ஃபஸ்ட்டில் சேர்க்க மாட்டேன், எப்போவுமே லாஸ்ட்டில் தான் நான் சேர்ப்பேன். நீங்கள் வரமிளகா கிள்ளி போட்டு நம்ம தாளிக்கையில் வெங்காயம் தாளிக்கையில் நீங்கள் போட்டு சேர்த்து சேர்த்து கூட நீங்கள் வரமிளகா போட்டுக்கலாம். இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நான் ரெடி ஆயிடுச்சுங்க. மட்டன் உப்பு கறி ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.